அமைதியாக இருக்கிறவங்கள மட்டும் என்றைக்குமே குறைச்சி எடை போடக்கூடாது. ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு எதுக்கு ஊர் வம்பு அப்படின்னு நினைக்கிற குணம்தான் அவங்களுக்கு. இதுக்கு ஒரு கதையுமே இருக்குது. என்ன கதைன்னு முழுசாக பாருங்க. அதாவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ளே சரி நம்ம தானே பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி பந்தா காட்டலான்னு ஊருக்குள்ளே போயிருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வழிப்போக்கில் ஒருத்தர் நடந்தும் போயிட்டு இருந்துக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம சைக்கிளில் போகிறத காட்டணும், அப்போ தான் நம்ம மேலே ஒரு பயம் இருக்குன்னு சொல்லி இவர் அவரை தாண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வழி நடுக்கில் ஒரு சின்ன கல் பார்த்தீங்கன்னா இருந்து இவருடைய சைக்கிள் டயர் அந்த கல் மேலே ஏறி தவறி அவர் மேலேயே விழுந்துடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இவர் ஐயையோ அவமானமாகி போச்சு அப்படின்னு பொருட்படுத்தாமல் இவர் செஞ்ச அந்த தவறை மறைக்கிறதுக்கோசரம், ஏப்பா ஏப்பா இப்படி நான் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிற இடத்துல நீ வந்து குறுக்க விழுவுற அப்படின்னு அவரை பார்த்து கேட்டுக்கிறாரு. மெல்ல கில்ல எந்திரிச்சு அவரும் பார்த்தீங்கன்னா சரி சரி நான் தாங்க தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சிக்காங்க அப்படின்னு இவர் விட்ட சைக்கிளுக்கு அவர் மன்னிப்பும் கேட்டுக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா என்ன நீ குறுக்கால வந்து விழுந்துட்டு மன்னிப்பெல்லாம் கேட்குற, சரிங்க விடுங்க தெரியாமல் நானும் கவனக்குறைவாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஏதோ உங்கள் நல்ல நேரங்க, இப்போ நான் வந்து இந்த மாதிரி விழுந்தேன், இன்னும் 10 நிமிஷத்துக்கான முன்னாடிக்கான நீங்கள் இந்த மாதிரி என் எதிராக வந்திருந்தீங்கன்னா என்னென்னமோ நடந்து போயிருக்கோம், எந்த சாமி புண்ணியமா அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. எது என்னென்னமோ நடந்திருக்குமா, என்னையா நடந்திருக்கும் அப்படின்னு கேட்கும்போது தான், ஐயா நான் ஒரு டிரைவரு, நான் இப்போ தான் கொண்டு போய் ஓனரோட லாரியை பார்த்தீங்கன்னா தான் அந்த முக்கில் தான் நிறுத்திட்டு நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தெரியாமல் சைக்கிள் மோதி விழுந்துட்டோம் ரெண்டு பேரும். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா என் லாரியிலுக்கான நீங்கள் மோதிருந்தீங்கன்னா நீங்களும் இருந்துக்க மாட்டீங்க, உங்கள் சைக்கிள் இருந்திருக்காதுங்க ஐயா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதை கேட்ட உடனே துண்டக்கான துணியக்கானன்ட்டு அவர் பார்க்கல அமைதியாக போயிட்டார். அதாவது நீங்கள் தப்பே பண்ணாலும் அதை ஒத்துக்காங்க, தப்பு இல்லை. ஆனால் அதை மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் மென்மேலும் பிரச்சனைகளை வளர்த்து விடும். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தர் அவர். அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா தவறிட்டாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஊர்க்காரங்க எல்லாத்துக்குமே ஒரு அனுதாபம். ஐயையோ நல்ல மனுஷன், அந்த அம்மாவும் நல்லவங்க தான், எப்படி இப்படி திடீர்னு நடந்து போச்சு, பாவம் அவரை விட்டு அந்த அம்மா கொஞ்ச நேரம் கூட பிரிய மாட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறாரோ ஏது பண்ணுறாரோ மனுஷன் அப்படின்னு எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு அந்த அம்மாவோட இறுதிச் சடங்குக்கு போயிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மனைவியை இழந்த கணவர் பார்த்தீங்கன்னா தாளம் போட்டுக்கிட்டு உட்காந்துருந்துருக்கிறாரு. இவரை பார்க்க வந்த அனைவருக்குமே ஒரே ஆச்சரியமாக போச்சு. என்னடா இது கொடுமை, வருத்தப்பட்டுக்கிட்டு கண்ணீர் விட்டுட்டு இருப்பாருன்னு பார்த்தா இவர் என்னடானா உட்காந்து தாளம் போட்டுட்டு இருக்கிறாரு, அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டு வேறு பாடிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பிரமிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட போய் எப்படி இந்த மாதிரி நேரத்தில் கேட்குறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா துணிஞ்சு போய் கேட்டே விட்டார். அதாவது ஐயா உங்கள் மனைவி தவறிட்டாங்க, நீங்கள் என்னடான்னா தாளம் போட்டுட்டு இருக்கிறீங்க, இது நல்லாங்களாங்க ஐயா இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன நடந்து போச்சு, அவள் எனக்கு திருமணமானங்காட்டி மனைவி, இல்லைன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு மனைவி ஆகியிருப்பா, அவள் பிறக்கும்போது உயிர் உடம்பு இருந்தது, இப்போ இறக்கும்போது உயிர் இல்லை உடம்பும் இருக்காமல் போக போகுது, அவ்வளோதானே, எந்த ஒரு மனிதனுக்கும் இறப்பு சாதாரணமாக வர்ற விஷயம் தானே, அவளுக்கு இந்த நேரம் வந்துருச்சு அப்படின்னு சாதாரணமாக சொல்லிக்கிறாரு. இதை கேட்ட அனைவருமே ஆடி போயிட்டாங்க. அதாவது வாழ்க்கையில் மனுஷனாக பிறந்தா என்றைக்கா ஒரு நாள் இறக்கத்தான் போகிறோம், யாருமே கடைசி வரல இந்த பூமியிலேயே வாழ போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனைவிக்கு இறுதிச்சடங்கு வேலையெல்லாம் செய்ய சொல்லி அவர் பக்கம் அமைதியாக நின்று இருந்துக்கிறாரு. அதாவது எந்த ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வர்றதோ கவலைப்படுறதோ நிரந்தர தீர்வில்லை. பிறப்புங்கிறது எப்படி ஒரு சம்பவமோ இறப்புங்கிறது கட்டாயமாக அதே மாதிரி ஒரு சம்பவம் தான். இன்ப துன்பம் ரெண்டையுமே சரிசமமாக எடுத்துக்காங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா வயசான தாத்தா பாட்டி இவங்க ரெண்டு பேருமே இணை பிரியாமல் தான் இருந்தாங்க. வாழ்கிற வரல ஒத்துமையாகவே இருந்தாங்க. இறக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒத்துமையாகவே இறந்து போயிட்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் இடம் கிடச்சிருச்சு. அதாவது இவங்க இறந்த உடனே அந்த பிரம்மாத்மா பார்த்தீங்கன்னா இவங்க பூமியில் என்னென்ன நன்மைகள் எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய தலையெழுத்தை புரட்டி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இவங்க வாழ்ந்த காலத்தில் இவங்க வீடு தேடி யார் இல்லைன்னு வந்தாலும் அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு தான் அனுப்புவாங்களே தவிர என்றைக்குமே என்கிட்ட இல்லை பக்கத்து வீட்டில் போய் பாரு அந்த மாதிரி அவ சொல்லி சொல்லி அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு குணம் கொண்ட இருந்ததுனால பிரம்மாத்மா பார்த்தீங்கன்னா இவங்களை சொர்க்கத்தில் சேர்த்துக்கிட்டாங்க. சொர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தாத்தாவுக்கு இந்த பாட்டிக்குமே ஒரு மிகப்பெரிய அறையை ஒன்றை ஒதுக்கி தராங்க. ஐயா நீங்கள் இதுக்கு மேலே இதில் வாழ்ந்துக்காங்க அப்படின்னு. அதுக்கு பிரம்மாத்மாவை பார்த்து இந்த தாத்தா கேட்டார், எப்பா எப்பா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ பெரிய அறையை தரீங்களே, இதுக்கு எவ்வளோ சாமி வாடகை கட்டணுன்னு. வாடகையெல்லாம் இல்லைங்க ஐயா, நீங்கள் தாராளமாக தங்கிக்கங்க அப்படின்னு பிரம்மாத்மா சொல்லிக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு பலகாரமெல்லாம் கொண்டாந்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்டை தூக்கி ஐயா சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இந்த முதியவரோட மனைவி பார்த்தீங்கன்னா அந்த லட்டை வெடுக்குன்னு பிடுங்கிடுறாங்க. பிடுங்கின உடனே ரெண்டு பேரும் கொஞ்சம் சலசலப்பாக பேசிக்கிறாங்க. உடனே இதை கவனிச்சிட்டு இருந்த பிரம்மாத்மா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து, ஏங்கம்மா என்னாச்சு, ஏன் சத்தம் போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க ஏற்கனவே இவருக்கு சுகர் இருக்குது, இதில் போய் லட்டு சாப்பிட்றாரு, எச்சா சுகர் ஆகி போச்சுன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த மனைவி தாத்தாட்ட சொல்லிக்கிறாங்க. உடனே பிரம்மாத்மா என்ன சொன்னார்னா, ஐயா நீங்கள் இதுக்கு மேலே பிடிச்சது எல்லாமே சாப்பிட்லாம், உங்களுக்கு எந்த ஒரு நோயுமே இதுக்கு மேலே வராதுங்க ஐயா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அந்த முதியவருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு கடும் கோபம் வந்துருச்சு. அடி பாவி, எல்லாத்தையும் கெடுத்து போட்டீங்க, என்னைய கண்டது கழுத்ததை திங்க விட்டுருந்தீங்கன்னா நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இங்கே இத்தனை சுகத்தை அனுபவிச்சுட்டு இருப்பேனே அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது நீங்கள் எந்தெந்த விஷயம் செய்கிறீங்களோ அது எல்லாமே ஆண்டவன் கணக்கெடுத்துட்டு தான் இருப்பான். நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி.